செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சரும் இராஜாங்க அமைச்சருமான சிவநேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பில் பல்வேறுபட்ட விடயங்களை இப்போது பேசு பொருளாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக ஒரு முக்கியமான விடயம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் சில விடயங்கள் அல்லது சில சம்பவங்கள் அம்பலமாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் நாடாளுமன்றத்திலே அண்மையிலே குறிப்பிட்டிருந்தார்.
පහුගිය දවසක හිටපු රාජ්‍ය ඇමතිවරයෙකු පිල්ලයන්.
சிஐடியினர் மேற்கொண்ட விசாரணையில் சிவநேசதுரை சந்திரகாந்தனிடம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சில விடயங்கள் அம்பலமாகியுள்ளன. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார்.
இப்போது கைது செய்யப்படுகின்றார் ரவீந்திரநாத் அவர்களுடைய கடத்தல் அல்லது படுகொலை தொடர்பில் தான் இவருடைய கைது இடம்பெற்றதாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் வெளியிட்டிருந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதன் பின்னர் பொது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் விசாரணைகளின் போது இந்த விடயங்களும் உள்வாங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இப்போது இவர் எந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருப்பார் என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியிலும் இருக்கின்றது. முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தல் அல்லது படுகொலை தொடர்பில் கைது செய்யப்படுவதாக இருந்தால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருப்பாரா என்கின்ற சந்தேகம் வலுக்கின்ற போது இவர் இன்னும் ஒரு விடயமும் இருக்கின்றது. இவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவல் பயங்கரவாத தடை சட்டத்தின் ஏழாம் பிரிவின் கீழ் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் இவர் தடுத்து வைக்கப்படுகின்றார். அதன் தொடர்ச்சியாக இனிவரப்போகின்ற நாட்களில் ஒன்பதாம் பயங்கரவாத தடை சட்டத்தின் ஒன்பதாம் பிரிவின் குறிப்பிடப்படுவது போன்று இவருக்கு ஜனாதிபதியின் தடுப்பு காவல் உத்தரவு மூன்று மாதங்களுக்கு நிற மேலாகவோ அல்லது ஒவ்வொரு மாதமும் நீடிக்கின்ற வகையிலோ அந்த தடுப்பு காவல் உத்தரவு எடுக்கப்பட்டு ஒரு வருடங்களுக்கு இந்த வழக்கினை கொண்டு செல்ல முடியும். இந்த வழக்கு ஜனாதிபதியின் தடுப்பு காவல், ஜனாதிபதி அல்லது பாதுகாப்பு அமைச்சின் அமைச்சரின் அமைச்சரினுடைய தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் ஒரு வருடங்களுக்கு இந்த வழக்கினை பிள்ளையானவர்களை கொண்டு செல்ல முடியும், நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்த முடியாமல் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ். இது இவ்வாறான இருக்கின்ற போதுதான் சந்தேகங்கள் இன்னும் வலுக்கின்றது. ஏன் இவர் ரவீந்திரநாத் அவர்களுடைய படுகொலையில் கைது செய்யப்படுகின்றார், ஆனால் இப்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடரில் பேசப்படுகின்றது. அங்கு அவர்களுக்கு வழக்கு தாக்கல் செய்வது ஒரு ஒரு சிக்கல் இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதனை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தான் தெளிவுபடுத்த வேண்டும். சாதாரண சட்டத்தின் கீழ் கைது செய்கின்ற போது ஒரு சிக்கல் இருக்கின்றது. மீண்டும் அவருக்கான ஒரு நடவடிக்கை எடுப்பதிலும் அவர் நீதிமன்றத்துக்கு செல்லுகின்ற போது அங்கு நீதிமன்றத்திலிருந்து அவர் பிணையில் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
முன்னராகவே பிள்ளையான் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. எப்படியான குற்றச்சாட்டுகள்? அசாத் மௌலானா வழங்கிய குற்றம் குற்ற ஒப்புதல் வாக்கு மூலம் அல்ல, அவர் வழங்கிய ஒரு செவ்வியிலே அல்லது அவர் வழங்கிய ஒரு குரல் பதிவிலே அவர் குறிப்பிடுகின்றார், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பிள்ளையானுக்கு தொடர்பு இருக்கின்றது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்படுகின்ற போது போலீசார் அவருக்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அந்த கைதினை மாற்ற முடியும் சந்தேகத்தின் அடிப்படையில். அப்படியாயின் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இவருடைய கைது இடம்பெறுகின்ற போது ஏன் சந்தேகத்தின் அடிப்படையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கைதுகளை மேற்கொள்ள முடியும்? அந்த அசாத் மௌலானா இன்னும் பலருடைய பெயர்களை உச்சரிக்கின்றார். அதாவது சுரேஷ் ஷாலே மிகவும் பிரதானமாக பேசப்பட்டவர். கடத்தல் அல்லது கோட்டாபாய ராஜபக்சவினுடைய ஒரு பெரும் முகவராக tamilar பகுதிகளிலே கடத்தல்களுக்கு பொறுப்பாக இருந்தவர். அப்படியானவர்கள் ஏன் கைது செய்யப்படவில்லை? அவருடைய கைது ஏன் தடுக்கப்படுகின்றது? சுரேஷ் சாலே போன்றவர்களை கைது செய்வதில் அரசு அச்சப்படுகின்றதா அல்லது படையினர் மீது நடவடிக்கை எடுத்தால் தங்களுக்கு ஆபத்து வரும் என்று உணர்கின்றதா? பிள்ளையானவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும். அவர் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அரசு நியாயமான விசாரணைகளை மேற்கொண்டு அதுக்குரிய தண்டனை வழங்க வேண்டும், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அதனோடு தொடர்பு பட்ட இராணுவ அதிகாரிகளை ஏன் இந்த அரசு காப்பாற்றுகின்றது? இப்போதுதான் சுரேஷ் சாலே தொடர்பில் இன்னும் ஒரு பல விடயங்கள் வெளிவருகின்றன. ரொகான் குணரட்ன உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவர் குறிப்பாக சமாதான கால பகுதியிலும் கூட ஒரு சமாதான செயலகத்தினுடைய பணிப்பாளர் என்றெல்லாம் கூறப்பட்டு சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ பல்கலைக்கழகம் ஒன்றிலே அவர் பணியாற்றி கொண்டிருந்தார். அந்த பணியாற்றி கொண்டிருந்த காலத்திலும் அவர் குறிப்பாக ஒரு பெரும் நடவடிக்கைகளை எல்லாம் செய்திருந்தார். அந்த நடவடிக்கைகள் இப்போது இருக்கின்ற விவகாரங்களுக்கும் அவருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இப்போது சுரேஷ் சாலே அவர்களை பார்ப்போம். சுரேஷ் சாலே அவர்களுக்கும் ரொகான் குணரட்ன அவர்களுக்கும் தொடர்பு இருந்துள்ளதற்கான ஆதாரங்கள் பல இருக்கின்றன. ஆஹ் ரவீந்திரநாத் அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பதினைந்து பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கடத்தப்படுகின்றார். பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெலிக்கந்தை பகுதியிலே ஒரு மேஜர் தர அதிகாரியாக இருந்த சுரேஷ் சாலே அவர்கள் திடீரென கொழும்புக்கு செல்லுகின்றார். கொழும்புக்கு செல்லுகின்ற போது சென்றவர் எதற்காக சென்றார் என்கின்ற தரவுகள் இப்போது இல்லை என்கின்ற தகவல் பாதுகாப்பு வட்டாரத்தில் பேசப்படுகின்றது. அவர் எதற்காக சென்றார், திரும்ப சென்றதற்கும் தகவல் இல்லை. அவர் சேவையில் இருக்கின்ற போதுதான் அங்கு சென்று இருக்கின்றார். அவருடைய அந்த நாளாந்த ஓய்வு நாளோ அல்லது எந்த ஒரு காலப்பகுதியிலும் செல்லவில்லை. அந்த வாகனம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. வெலிக்கந்தையில் இருக்கக்கூடிய இராணுவ வாகனம் ஒன்று பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வாகனம் எதற்கு பயன்படுத்தப்பட்டது என்று தெரியாது என்கிற தகவல் இப்போது இருக்கின்றது. ஒருவேளை பிள்ளையான் இதில் முழுமையாக தன்னை இந்த விடயங்கள் தொடர்பில் பேசுவாராக இருந்தால், ரவீந்திரநாத் விவகாரத்தில் பேசுவாராக இருந்தால் சுரேஷ் சாலே அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். சுரேஷ் சாலே ஏன் கைது செய்யப்பட வேண்டும் என்றால், பதினான்காம் தேதி அவர் கொழும்புக்கு செல்லுகின்றார். மீண்டும் பதினைந்தாம் தேதி அவர் தன்னுடைய இராணுவ முகாமுக்கு வருகின்றார். பதினைந்தாம் தேதி தான் இந்த ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்படுகின்றார். இந்த தகவல் கொழும்பிலே விசாரணைகளிலே நேற்று மாலையிலே இராணுவ புலனாய்வு துறையினர் மத்தியிலே மிகவும் இரகசியமாக உரையாடப்பட்ட விடயம். இந்த விடயம் உரையாடப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை இது பிள்ளையானவர்கள் அங்கு கூறினாரோ தெரியாது, அல்லது ஏன் இது இந்த விடயம் உரையாடப்பட்டது என்றும் தெரியாது. இந்த விடயத்திலே சுரேஷ் சாலே அவர்களை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சந்தேகத்தின் அடிப்படையில் இப்போது இருக்கக்கூடிய பிள்ளையான் கைது செய்யப்பட்ட அதே சட்டத்தின்படி சுரேஷ் சாலே கைது செய்யப்பட வேண்டும். சுரேஷ் சாலே அவர்கள் தான் பிரதானமான கொலைகளை எல்லாம் அங்கு நிகழ்த்தி இருக்கின்றார். ஏன் அவர் காப்பாற்றப்படுகின்றார்? எதற்காக அவர் பதினான்காம் தேதி கொழும்புக்கு சென்றார் டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு? அதன் பின்னர் பதினைந்தாம் தேதி அவர் திரும்பி வந்திருக்கிறார். பதினைந்தாம் தேதி தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. பனிரெண்டு மணிக்கு அப்பாற்பட்ட நேரத்திலே ரவீந்திரநாத் அவர்களுக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கு. அவர் வெளியே செல்கின்றார், கடத்தப்படுகின்றார். இந்த கடத்தலுக்கு ஆரம்பத்திலே கூறியது போன்று பிள்ளையான் அவர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றார். ஆனால் பிள்ளையானுக்கு அவர்களுக்கான கட்டளைகளும் பெறப்பட்டிருக்கின்றன. ஆனால் நேற்றைய தினம் பிள்ளையானும் இதில் ஒரு அனுகூலத்தை அனுபவித்திருக்கின்றார். தான் சார்ந்திருக்கக்கூடிய உறவினர் ஒருவருடைய ஊழல் விவகாரம் க கையாளப்பட்ட போது அதனையும் இதனோடு சேர்த்து அவர் சமாளித்திருக்கின்றார். சுரேஷ் சாலே அவர்கள் பிள்ளையான் அவர்களுக்கு உதவி இருக்கின்றார். எனவே இந்த குடும்ப விவகாரம், சுரேஷ் சாலே அவர்கள் தொடர்புபட்டது, சுரேஷ் சாலே அவர்களை பிள்ளையான் பயன்படுத்தினாரா அல்லது பிள்ளையானை சுரேஷ் சாலே பயன்படுத்தினாரா, இந்த விவகாரத்தில் மட்டும் பிள்ளையானை அரசு பல விடயங்களில் பயன்படுத்தி இருக்கின்றது என்பது தொடர்பெல்லாம் இப்போது குழப்பங்கள் நீடித்துக் கொண்டு இந்த குழப்பங்கள் எப்படி முடிவுக்கு வரப்போகின்றன என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய பெரும் சிக்கலாகவும் பெரும் குழப்பமாகவும் இருக்கின்றது. குற்றவியல் வழக்குகளை தொடர்வதாக இருந்தால் பயங்கரவாத வழக்குகள் விசாரணைக்கு முறைப்பாடு தேவையில்லை. அதாவது குற்றவியல் வழக்கு அல்லது பயங்கரவாத சட்ட வழக்குகளை தொடர்றதுக்கு வந்து முறைப்பாட்டாளர் தேவையில்லை. அது வந்து புலனாய்வுத்துறையினர் சந்தேகத்தின் அடிப்படையில், உங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களில் எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் போ சென்ற இடமெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். அந்த சட்டங்கள் தான் இப்போ பிள்ளையான் மீதும் பாய்ந்திருக்கின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ன சட்டத்தின்படி என்ன சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்த தவறிவிட்டார். பிள்ளையான் விவகாரம் இதில் மிகவும் தீவிரமாக இருக்கின்றது. அவருடைய குடும்ப விவகாரம் பேசப்படுகின்றது. அந்த குடும்பத்தின் தொடர்பிலான வகையில் தான் ரவீந்திரநாத் அவர்கள் பிள்ளையானால் கடத்தப்பட்டாரா அல்லது சுரேஷ் சாலே அவர்கள் இதற்குள் எப்படி நுழையப்பட்டார்? சுரேஷ் சாலே அவர்கள் கைது செய்யப்பட்டால் இந்த விவகாரம் பேசப்படும். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இது ஒரு நாடு சார்ந்திருக்கக்கூடிய விடயம், இதனை தெளிவுபடுத்த வேண்டும். இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. கிறிஸ்தவ மக்கள் உயிர்த்த ஞாயிறை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வருடம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பரிசை கொடுக்க வேண்டும், ஒரு செய்தியை கொடுக்க வேண்டும். அதனோடு தொடர்பட்ட அத்தனை பேரும் கைது செய்யப்பட வேண்டும், அதில் மாற்றமில்லை. ஆனால் கைது செய்யப்பட வேண்டியவர்கள் பலர் இன்னும் மறைக்கப்பட்டு ஒருவர் இருவருடன் இந்த விவகாரம் முடிந்துவிடப் போகின்றது போன்ற ஒரு சூழ்நிலை அண்மையில் தெரிகின்றது.
இதில் தொடர்புபட்டவர்கள் தென்னிலையில் இருக்க இருக்கக்கூடிய இன்னும் பல இராணுவ அதிகாரிகள் இருக்கின்றார்கள். பிள்ளையான் எப்படி தொடர்புபட்டதென்று இப்படி கூறப்படுகின்றதோ அவரோடு தொடர்புபட்டவர்களும் இதில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதில் இராணுவ புலனாய்வாளர்கள் இருக்கின்றார்கள், புலனாய்வு அதிகாரிகள் இருக்கின்றார்கள். ஏன் அவை பற்றியெல்லாம் இந்த அரசு இன்னும் வாய் திறக்கவில்லை? அல்ல பேசுவது தயங்குகிறது. ஒரு விசாரணைக்கு கூட அழைக்கவில்லை. இன்று பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுபவர்கள் அல்லது இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படுகின்றவர்களை பார்த்தால் யாரையும் காணவில்லை. சிங்க இராணுவ அதிகாரிகள் பலர் இருக்கின்றார்கள், புலனாய்வு அதிகாரிகள் இருக்கின்றார்கள். சுரேஷ் சாலையை ஒரு முறையாவது இந்த அரசு அழைத்து இன்று வரைக்கும் விசாரணை செய்திருக்கின்றதா? இந்த மர்மங்கள் உடைக்க வேண்டுமானால் இந்த விவகாரமானது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது தமிழ் மக்கள் முஸ்லிம் மக்கள் மீது சுமத்தப்பட்டு விட்டு இதனோடு தொடர்புபட்ட சிங்கள இராணுவ அதிகாரிகள் அல்லது சிங்களவர்கள் இதில் தப்ப வைப்பதற்கான ஒரு முயற்சியா அல்லது அதற்கான ஒரு நிகழ்ச்சி நிரல் இயக்கப்படுகிறதா என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியிலும் இருக்கின்றது. அல்லது கருதினால் மல்கம் ரஞ்சித் அவர்களை நன்றியோடு அல்லது அவருக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக அவசர அவசரமாக தமிழர்கள் முஸ்லிம்கள் மீது இந்த விடயம் முடிய பெறப்போகின்றதா? பல கைதுகள் கிழக்கில் இடம்பெறப் போகின்றன. ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட போகின்றார். அதே போன்று அதனோடு தொடர்புபட்ட பலர் கைது செய்யப்பட போகின்றார்கள். சகரானின் புகைப்படத்தோடு இருந்த பலருடைய கைதுகள் இடம்பெறப் போகின்றது. அப்படியாயின் இதற்கு கட்டளையிட்டவர்கள் யார்? இதனை தயார்படுத்தியவர்கள் யார்? இந்த திரைக்கதையை வசனம் எழுதியவர்கள் யார்? அவர்கள் கைது செய்யப்பட மாட்டார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விசாரணை எப்படி இடம்பெறப் போகின்றது என்று. வருகின்ற வாரம் உயிர்த்த ஞாயிறு தா உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாய வாரமாக இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறை கொண்டாடுவதற்கு கிறிஸ்தவ மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் உலகெங்கிலும். குறிப்பாக இலங்கையில் அது ஒரு கண்ணீரோடு கடந்து செல்ல போகின்றது. அதற்கு என்ன பதிலை கூறப் போகின்றது? முறையான விசாரணையில் தொடர்பட்டவர்கள் அனைத்தும் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்படுமா? அல்லது ஒருவர் இருவரை கைது செய்யப்பட்டு விட்டு வருகின்ற நாடாளுமன்ற அமர்வில் இவர்கள் பல தகவல்களை கூறியிருக்கின்றார்கள், விசாரணைகள் நீண்டு கொண்டு செல்கின்றன, மிக விரைவில் உண்மை தகவலை கூறுவோம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறப்போகின்றாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் என்ன இடம்பெறப் போகின்றது என்று. பிள்ளையானை இயக்கிய சுரேஷ் சாலை அவர்களை ஏன் இன்று வரையும் கைது செய்யவில்லை என்கின்ற ஒரு தேடல் இருக்கின்றது. மேலதிக தகவலை இந்த அரசு எப்படி தெளிவுபடுத்தப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இந்த தகவல்களோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.